கிழக்கில் உதித்த சூரியன் இந்த உலகிற்கு ஒளியேற்றிவிட்டு தன் ஒளியை மெல்ல மெல்ல திரும்ப பெற்றுக்கொண்டு கிழக்கு நோக்கி ஓடி ஒளியும் நேரம். அது சரியாக 5 மணி. கரும் போர்வையில் இருந்த தார் சாலைகள் வாகனங்களை வேகமாக வரவேற்று கொண்டிருக்க மஞ்சள், பச்சை, சிவப்பு என்ற மின் விளக்குகள் வாகனங்களையும் பாதசாரிகளையும் சரியான முறையில் வழிநடத்த உலகம் தன் பாதையில் சரியாக இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த சாலையில் மஞ்சள் கலர் கவுனுடன் முதுகிற்கு பின் இருக்கும் சிப் சரியில்லாமல் ஊக்கை வைத்து அதை சரி செய்தபடி அந்த கவுனை அணிந்து கொண்டு மூங்கில் குச்சியை தட்டையாக சீய்த்து செய்த கூடையில் பல வண்ணங்களில் நிறைந்த ரோஜாக்களை அதில் வைத்து ஒவ்வொரு முறையும் சிக்னல் விழும்போது வேகமாகச் சென்று தன் பூ வியாபாரத்தை பார்ப்பாள் 10 வயது சிறுமி சர்மிளா. சிலருக்கு பூ தேவையில்லை என்றாலும் அவளின் குழந்தை போன்ற முகபாவனைக்காகவும் மெல்லிய குரலுக்காகவும் ஒன்று இரண்டு பூக்களை வாங்கிச் செல்வார்கள். சர்மிளாவும் அவள் அம்மாவும் மட்டும்தான் சிறிய வாடகை வீட்டில் வாழ்ந்து வருகின்றனர். வீட்டு வாடகை, மளிகை செலவு எல்லாவற்றையும் அவளுடைய அம்மா தனி ஒரு ஆளாக இருந்து கவனிப்பதால் அம்மாவின் செலவு சுமைகளை குறைப்பதற்காக பூக்கூடையை கையில் ஏந்தினாள் சர்மிளா. அவள் அம்மா தன் கணவனை விட்டு பிரிந்த பிறகு உலகமே இருண்டது போல் நொந்து போய் நின்றாள். முழுதாக தன் கணவனை நம்பி மட்டுமே திருமண வாழ்க்கையை ஆரம்பித்தாள் சர்மிளாவின் அம்மா. சர்மிளா அவள் அம்மாவின் வயிற்றில் இருக்கும்போது அவள் கணவனுக்கு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டது. அந்த பழக்கம் நாளடைவில் முறையற்ற உறவாக ஆனது. ஆனால் சர்மிளாவின் அப்பா அந்த முறையற்ற உறவைத்தான் விரும்பினான். வீட்டில் கர்ப்பமாக இருக்கும் மனைவியை பற்றி துளியும் நினைவில்லாமல் முறையற்ற உறவிலேயே மூழ்கி கிடந்தான். சர்மிளாவை வயிற்றில் வைத்துக்கொண்டு அவள் அம்மா பல கனவுகளை கண்டு கொண்டிருந்தாள். சர்மிளா வயிற்றிலிருந்து இந்த உலகத்திற்கு வந்த நாளிலிருந்து அவள் அப்பாவை பார்த்ததில்லை. அவள் பிறக்கும் ஒரு நாளைக்கு முன்புதான் தன் கணவனின் முறையற்ற உறவை தெரிந்து கொண்டவள் இனிமேல் இவனுடன் வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று கடலளவு கண்ணீரை தன் மனதிற்குள் அடைத்து வைத்துக்கொண்டு அவள் மனதில் ஏற்பட்ட உயிரை கொல்லும் வலியுடன் சர்மிளாவை பெற்றெடுத்தாள். அவள் பிறந்து அப்பா எங்கம்மா என்று கேட்கும் போதெல்லாம் தன் கணவன் செய்த துரோகம்தான் அவளுக்கு ஞாபகம் வரும். அதை எப்படி தன் மகளிடம் சொல்வது என்பதற்காக அவளை சமாளிப்பதற்காக அவளுக்கு பிடித்த தின்பண்டத்தை வாங்கி கொடுத்து கொஞ்சி சமாளிப்பாள். அதில் சர்மிளாவின் கவனம் திரும்பி தன் அம்மாவுடன் விளையாட ஆரம்பித்து விடுவாள். இப்படித்தான் அவள் கணவனை பற்றி தன் மகளுக்கு எதுவும் சொல்லாமல் ரகசியம் காத்து வந்தாள். அவளுடைய திருமண வாழ்க்கை ஒரு வருடத்திற்கு உள்ளாகவே பாதியில் முடிந்ததால் அவள் வாழ்வில் நடந்த சம்பவத்தை பற்றி யாரிடமும் வாய் திறக்காமல் இருந்தாள். அவள் ஆசைகளை கண்ணீராக கரைத்துவிட்டு தன் மகளின் எதிர்காலத்திற்காக வாழ ஆரம்பித்தாள். சர்மிளா வளர வளர அக்கம் பக்கத்தினர் அவள் அப்பாவை பற்றி தவறாக பேச அது தன் மகளின் காதில் விழாமல் இருக்க பூ விற்க அனுப்பிவிடுவாள். மாலை 4 மணியிலிருந்து 7 மணி வரை சாலையில் பூக்களை விற்றுவிட்டு தன் அம்மாவிடம் அந்த பணத்தை கொடுத்த பிறகு தன்னுடைய வீட்டு பாடத்தை ஆரம்பிப்பாள். இரவு சாப்பாட்டை அம்மாவின் கைகள் ஊட்டிவிட்ட பிறகு அம்மாவின் மடியில் நிம்மதியாக உறங்குவாள். காலையில் எழுந்ததும் அம்மாவோடு வீட்டு வேலைகளை செய்துவிட்டு பள்ளிக்கூடம் செல்வாள். இப்படியே சர்மிளாவும் அவளுடைய அம்மாவும் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். அந்த வாழ்க்கையில் சிறிது மாற்றம் தரும் வகையில் 10 வருடத்திற்கு முன் அவள் அம்மாவை விட்டுச் சென்ற கணவன் திரும்பி வந்தான். அவன் வாசலில் வெகு நேரம் நின்றிருந்தான். அவன் மனைவி கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் அவனால் பதில் சொல்ல முடியாமல் திகைத்து நின்றான். அந்த நேரம் பார்த்து சர்மிளா பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வர அவள் வீட்டு வாசலில் ஒரு ஆள் நிற்பதை பார்த்து தன் அம்மாவிடம் யார் என்று கேட்டாள். அவள் கடும் கோபமாக, யாருனே தெரில சர்மிளா, அந்த ஆளை போகச் சொல்லு என்று கத்தினாள். அம்மாவின் இவ்வளவு கோபத்தை முதல் முறையாக பார்த்த சர்மிளா வாசலில் நிற்பது தன்னுடைய அப்பா என்று தெரியாமல், நீங்க யாரு, ஏன் எங்க வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறீங்க, தயவு செஞ்சு போங்க என்று கெஞ்ச தன் மகளிடம் தான் யார் என்று சொல்வது என கதிகலங்கி நின்றான். தன் மனைவியை பாவமாக ஒரு முறை பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றான். அழுது கொண்டிருந்த தன் அம்மாவை ஆறுதல் படுத்தி, அது யாருமா, நீ ஏன் அவரை பார்த்ததும் அழுத என சர்மிளா கேட்க அவள் சொல்ல தயங்கினாள். அவர் யாருமா என மீண்டும் சோகமாக கேட்ட தன் மகளிடம், உனக்கு அம்மா முக்கியமா அப்பா முக்கியமா என்று கேட்டதும், அம்மா தான் எனக்கு முக்கியம், ஆனா அம்மாவுக்கும் எனக்கும் அப்பா வேணுமே, அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து என் கூட இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் என கண்ணீர் விட்டாள் சர்மிளா. மகளையும் அப்பாவையும் பிரித்த பாவம் எனக்கு ஏன் வர வேண்டும் என்று, சர்மிளா இப்ப வாசல்ல வந்து நின்னது உன் அப்பா தான், உனக்கு உன் அப்பா வேணும்னா நீ போய் கூட்டிட்டு வா என்று சொல்லி தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அவள் அம்மா சொல்லிய வார்த்தைகள் சர்மிளாவின் மனதில் ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தாலும், ஏன் அம்மா உள்ள விடாம வெளியே போன்னு கத்துனா என்ற கேள்வி சர்மிளாவுக்கு வந்தது. தன் அம்மாவிடம், ஏமா அப்பாவை வீட்டுக்குள்ள விடல என்று கேட்டாள். சர்மிளா இப்படி கேட்டதும் உண்மையை சொல்வதா வேண்டாமா என யோசித்தாள். சந்தோஷமாக இருக்கும் அவள் மனதில் சோகத்தை வரவைத்து விடக்கூடாது என, உன் அப்பா மேல எனக்கு சின்ன கோபம், அதான் உனக்கு உன் அப்பா வேணும்னா நீ போய் கூட்டிட்டு வா என்று கண்ணீரை கைகளால் துடைத்து கொண்டு வராத சிரிப்பை வரவழைத்து கொண்டு சிரித்தாள். அம்மாவின் முகத்தில் சிரிப்பை கண்டதும், நான் போய் அப்பாவை கூட்டிட்டு வர்றேன் என வேகமாக சென்றாள் சர்மிளா. அவன் தெருவோரம் இருக்கும் ஓர் டீ கடையில் நின்றிருந்தான். சர்மிளாவின் கண்கள் அப்பாவை தேடின. அவள் மனது அப்பா என கூப்பிட ஏங்கியது. இறுதியாக அவள் கண்கள் டீக்கடையில் நின்றிருந்த தன் அப்பாவை காட்டிக் கொடுத்தது.
ஆசையாக ஓடிப்போய் அப்பா என அவன் கைகளை பிடித்தாள். தன் மனைவியின் வயிற்றில் கருவாக விட்டுச் சென்ற உயிரை 10 வருடங்கள் கழித்து மகளாக பார்ப்பது அவன் கண்களை கலங்கச் செய்தது. தன் மனைவிக்கு செய்த துரோகத்தை நினைத்து தன் மகளின் கைகளை பிடித்து அழுதான். அவன் அழுததும், அப்பா ரோட்ல போறவங்க எல்லாரும் பார்க்கறாங்க, அழாதீங்க என்று தன் மகள் கெஞ்சியதும் அழுவதை கொஞ்சம் நிறுத்தினான். அப்பா ஏன்பா உங்களை அம்மா வீட்டுக்குள்ள விடல என்று சர்மிளா கேட்க தலை குனிந்தான். மீண்டும், அப்பா ஏன்பா அம்மா உங்களை திட்டுச்சு என்று கேட்டதும், உன் அம்மா வயிற்றுல நீ இருக்கும்போது நான் உன் அம்மாவை விட்டுட்டு போயிட்டேன் அதான் என்றான். அம்மாவை ஏன்பா விட்டுட்டு போனீங்க, அம்மா பாவம் இல்லை, அவங்கள விட்டுட்டு போகலாமா என மகள் கேட்டதும் அவன் அமைதியாகவே நின்றான். சரி வாங்கப்பா வீட்டுக்கு போவோம் என சர்மிளா கூப்பிட்டதும், ஓ அம்மா திட்டுவாளே என்று தயங்கியவனை, அப்பா அம்மா தான் கூட்டிட்டு வர சொன்னுச்சு என்றதும் மகளின் கையை பிடித்தபடி வீட்டிற்கு வந்தான். அவள் வீட்டின் வாசற்படியை மிதிக்க அவன் கால்கள் தயங்க, வாங்கப்பா என்று அவன் மகள் கையை பிடித்து இழுத்துச் சென்றாள். வீட்டின் உள்ளே சென்றவன் தன் மனைவியை பார்த்தபடியே நின்றான். அவன் பார்வைக்கு பதில் தரும் விதமாக அவள் முறைத்தாள். சிறிது நேரம் கழித்து, என் பொண்ணுக்கு தான் அப்பா தேவை, எனக்கு புருஷன் தேவையில்லை என்று கடைசியாக அவள் மனதில் இருந்த வார்த்தையை உதிர்த்தாள். அவளின் மனது அந்த அளவிற்கு ரணமாய் இருந்தது. பெண் மனதில் இருக்கும் ஆழமான அன்பு கெட்டுவிட்டால் உறவுகள் கேள்விக்குறிதான். மனைவிக்கு துரோகம் செய்யாதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.